இன்று சிந்துபாத்தி புதைகுழி வழக்கு இரண்டாம் கட்டத்தின் பத்தொன்பதாம் நாள் அகழ்பணி ஆரம்பிக்கப்பட்டது. கௌரவ நீதவான் ஏ இ ஆனந்தராஜா அவர்களால் இந்த வழக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது. ஏற்கனவே அகழ்ந்தெடுக்கப்பட்ட அறுபத்தேழு மண்டையோட்டு தொகுதிகளோடு புதிதாக எட்டு மண்டையோட்டு தொகுதிகள் அடையாளப்படுத்தப்பட்டிருந்தன. அத்தோடு நேற்று பிற்பகலும் இன்றுமாக மொத்தம் ஒன்பது மண்டையோட்டு தொகுதிகள் எடுக்கப்பட்டிருக்கின்றன. மொத்தமாக அறுபத் எழுபத்தி ஆறு மண்டையோட்டு தொகுதிகள் எடுக்கப்பட்டிருக்கின்றது. அடையாளப்படுத்தப்பட்ட மண்டையோட்டு தொகுதிகளாக எண்பத்தெட்டு காணப்படுகின்றன. இந்த அகழ்பணி தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இதில் ராஜ் சோமதேவ, சட்ட வைத்தியதாரி பிரணவன் அவர்களுடைய குழுக்களும் யாழ் பல்கலைக்கழக மாணவர்களும் சட் இந்த அகழ்பணியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். நாளை இருபதாம் நாள் அகழ்பணி நடைபெற இருக்கின்றது.
இன்றைய தினம் சான்று பொருட்கள் ஏதாவது அடையாளம் காணப்பட்டது மீட்கப்பட்டது.
இன்று உங்களுக்கு ஏற்கனவே தெரிந்த ஒரு சிறு போத்தல் ஒன்றும் இரும்பு தொகுதி இரும்பு இரும்புகள் என்று நம்பப்படுகின்ற பல கட்டிகளும் எடுக்கப்பட்டன. எலும்பு தொகுதிகளும் அடையாளப்படுத்தி எடுக்கப்பட்டிருக்கின்றன.